ஓம் ஞானமுத்தீஸ்வர சமேத முத்தாரம்மனை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து பன்னிரெண்டு ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து நல்லா செக் பண்ணி பாருங்க. உங்கள் ஜாதகத்தில் வந்து கிரக சேர்க்கைகள் சூரியன், சுக்கிரன், சந்திரன், புதன், குரு சுக்கிரன், சனி ராகு, சனி கேது, இப்படி எந்தெந்த கிரகங்கள் கிரகங்கள் வந்து உங்கள் ஜாதகத்தில் சேர்ந்து இருக்குதோ அதற்கு தகுந்தாற் போல தான் நம்ம சாப்பிட்ற உணவுகள்னு சொல்லக்கூடிய விஷயமும் அடங்கியிருக்கும். இதை குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா ஒருத்தருக்கு வந்து குரு சுக்கிரன் சேர்க்கை இருக்குன்னா நல்லா பாருங்க, பழம் வகைகளை உள்ள சிப்ஸ் சாப்பிடுவாங்க. நேந்திர சிப்ஸ் சாப்பிட்றது, சரிங்களா? இந்த பழம் வகையை வந்து சிப்ஸாக போட்டு சாப்பிட்றது, இது போன்ற பழக்க வழக்கங்கள் இவங்களுக்கு இருக்கும். அந்த பழக்க வழக்கங்களில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிரகங்கள் உங்களுக்கு யோகமா, அந்த கிரகங்கள் உங்கள் ராசி லக்கணத்திற்கு ஆறு எட்டு பாதகம் மாரகம் சம்பந்தப்படாமல் யோக நிலையில் இருக்குதான்னு பாருங்க. யோக நிலையில் இருந்தால் அந்த பழங்களையும் அந்த சிப்ஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் அந்த உணவு அந்த கிரகம் சம்பந்தப்பட்ட பொருட்களை உணவுகளை நீங்கள் சாப்பிடுங்க, சிறப்பு. அதே சமயத்தில் அது வந்து நமக்கு வந்து யோகமாக இருக்குது அப்படிங்கிறதுக்காக நீங்கள் அளவுக்கு அதிகமாக சாப்பிட்டு உடலையும் கெடுத்துக்க கூடாது. ஏன்னா ஒரு கிரகம் வந்து யோகமாக இருக்குது அப்படின்னாச்சுன்னா நம்ம அந்த பொருட்களை அதிகமாக எடுக்கும்போது அது பின் விளைவு சொல்லக்கூடிய ஏதோ ஒரு பிரச்சனை கண்டிப்பாக உள்ள கொண்டு வரும். அப்போ இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்கிற அமைப்பு இருக்கு பார்த்தீங்களா? இந்த அமைப்புக்கு நீங்கள் வந்து செய்யக்கூடிய விஷயங்கள் என்ன? அப்போ ஒரு ஜாதகத்தில் வந்து என்ன மாதிரி அமைப்பு இருக்குது, நம்ம எந்த மாதிரி ஒரு பொருட்களை சாப்பிடணும், இது ஒரு சிறிய ஆய்வுக்காக இந்த வீடியோ கொடுக்குறேன். அடியன் வந்து நிறைய விஷயங்கள் உங்களுக்கு வந்து சேனலில் வந்து நம்ம யூடியூப் சேனலில் வந்து நிறைய விஷயம் கொடுத்துருக்குறேன். ஆனால் இந்த விஷயம் எப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு ஆய்வு. இப்போ தான் முத முத இந்த வீடியோ போடுறேன், ஒரு உணவு சார்ந்த விஷயம் கொடுக்கலாமே அப்படிங்கிறக்காக. உங்கள் ஜாதகத்தில் நான் சொல்கிற கிரக சேர்க்கை இருக்கான்னு பாருங்கள். இருக்குது அப்படின்னாச்சுன்னா நீங்கள் நான் சொல்கிற மாதிரி உணவுகளை சாப்பிட்றீங்களான்னு முதல்ல பாருங்கள். எல்லாம் ஓகேன்னா உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் நீங்கள் கமெண்ட்டை போடலாம். ஒருவேளை நான் சொல்கிற பலன் தவறாக இருந்தால் அதுக்கும் நீங்கள் என்ன ரிப்பீட் பண்ணலாம். நீங்கள் சொல்கிறதுல எனக்கு இந்த அமைப்பு இருக்குது, நான் இதை சாப்பிடலையே ஏன் அப்படிங்கிற கேள்வி கேட்கலாம். அப்படி இல்லை இல்லைங்கிற பட்சத்தில் அதுக்கு உண்டான வினாக்கள் நீங்கள் எழுப்பினீங்கன்னா என்னால் வந்து விடை கொடுக்க முடியும். இது ஆய்வுக்காக தான் அந்த வீடியோ வீடியோ போடுறேன், சரிங்களா? சரி, இப்போ வந்து பாருங்கள், யோகமாக இருக்கிறவங்க அந்த உணவுகளை எடுங்க. யோகம் இல்லாதவங்க அந்த உணவு சார்ந்த விஷயங்களை வந்து இயலாமையில் இருக்கும் நண்பர்களுக்கு அந்த அந்த கிரகத்தோட காரகம் என்ன அப்படின்னு பார்த்து அது போன்ற அமைப்பில் இருக்க அன்பர்களுக்கு நீங்கள் தானம் கொடுக்கும் பொழுது அங்கே உங்களுக்கு வந்து கிரகங்கள் வந்து தோஷத்தை செய்வதில்லை. சரி, ஒரு ஜாதகத்துல வந்து குரு சுக்கிரன் சேர்க்கைக்குன்னு வைங்களாம். குரு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஜீவன் குருவாகி நீங்கள் வந்து சுக்கிரன் சொல்லக்கூடிய அந்த கிரகத்தோட சேர்ந்துருக்குன்னு கணக்கு எடுத்து பாருங்க. அப்போ குரு சுக்கிரன் சேர்க்கை இருக்கு அப்படின்னாச்சுன்னா இந்த ஜாதகர் பழங்கள்ல வந்து என்ன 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 சிப்ஸ் வகைகள் போடுறாங்களோ அதை அனைத்தையும் விரும்பி சாப்பிடுவார். நேந்திர சிப்ஸ்லேருந்து கணக்கு எடுத்துக்கோங்க, சரிங்களா? ரொம்ப விருப்பமாக சாப்பிடுவார். அது உங்களுக்கு யோகமா அப்படிங்கிறது வந்து இந்த குரு சுக்கிரன் உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற சூழ்நிலை தகுந்த மாதிரி நீங்கள் அதிகமாக எடுக்கிறதா தானம் கொடுக்கறதா முடிவு பண்ணிக்கோங்க. சில பேருக்கு வந்து இந்த அமைப்பு இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இதை சாப்பிட்டா தான் அவங்க சரியாக வரும். அப்போ எல்லாத்தையும் தானம் கொடுக்குமான்னு கேட்டிங்கன்னா ஒரு நீங்கள் சாப்பிட்டு ஆகணுங்கிற கட்டாயத்தில் நீங்கள் இருக்கும்போது நீங்கள் சாப்பிடுங்க, ஆனால் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு கொடுத்துட்டு சாப்பிடுங்க, அவ்வளோதான், சரிங்களா? சரி, இப்போ குரு சுக்கிரனுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் ஏற்கனவே சொன்னதா பழங்கள் பல வகைகள் நிறைய சாப்பிடுவாங்க. நீர் சத்து உள்ள பழங்கள் பல வகைகள் நிறைய சாப்பிடுவாங்க. அதே அதே குரு சுக்கிரன் வந்து நெருப்பு ராசி சம்மந்தப்படும் போது அதே பழங்கள் இப்போ சம்மந்தப்பட்ட விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து சிப்ஸாக சாப்பிடுவாங்க. கரெக்டாக செக் பண்ணி பாருங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை ஒரு ஜாதகத்தில் இருக்குது அப்படின்னாச்சுன்னா இந்த அன்பருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கார குழம்பு, அதாவது மிளகாய் பொடி போட்டு அதிகமாக காரமாக செய்யக்கூடிய உணவு வகைகளை விரும்பி சாப்பிடுவாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப பிடிக்கும் இவங்களுக்கு, ரொம்ப இஷ்டமாக இருக்கும். அந்த மீன் குழம்பு ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அப்படி நீங்கள் சாப்பிடலாமான்னு கேட்டிங்கன்னா அந்த செவ்வாய் சுக்கிரன் உங்கள் ஜாதகத்தில் வந்து எந்த நிலையில் ஆறு எட்டு சம்மந்தப்படாமல் பாதகம் இல்லாமல் மாரகம் இல்லாமல் இருக்கான்னு பாருங்க. யோகமாக இருக்குதா நல்லா சாப்பிடுங்க. அதே சமயத்தில் கார உணவு பார்த்தீங்களா நீங்கள் நிறைய சாப்பிடும்போது என்ன ஆகுனா அங்கேயே செவ்வாய் வந்து யோக நிலையில் இருந்தால் கூட உங்களுக்கு வந்து வயிறு சார்ந்த பிரச்சனை கொடுக்கறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ அதில் வந்து நம்ம வந்து அடிக்கடி வந்து மீன் குழம்பு, மீன் சம்பந்தப்பட்ட குழம்புகள் வச்சு நம்ம சாப்பிட்றோம்னா அதை வந்து பக்கத்தில் யாருக்காவது தானம் கொடுக்கறது, யார் கொடுக்குறது தானம் கொடுக்கலாம். யாராவது வந்து சாப்பாடு வேணும்னு கேட்குறாங்கன்னா அவங்களுக்கு அந்த குழம்பு தானம் கொடுக்குறது, சாப்பாடு, இது போல விஷயங்களை எடுத்துக்கோங்க, சிறப்பு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சாதத்தில் வந்து சனி செவ்வாய் சுக்கிரன் இந்த மூணு கிரகம் ஒன்றா சேர்ந்துருக்குன்னா அப்போ செவ்வாய் சுக்கிரனுக்கு நான் மீன் குழம்புன்னு சொன்னோம்னா செவ்வாய் சுக்கிரனுக்கு மீன் குழம்பு, அங்கேயே சனி பகவான் சேர்ந்துட்டார் அப்படின்னா அந்த மீன் குழம்பு பழைய மீன் குழம்பாக மாறும். அப்போ இந்த அன்பரை பாருங்க, செவ்வாய் சுக்கிரன் சம்பந்தப்பட்டு சனி பார்வை, சனி சனியோட அமைப்பு, சனி நட்சத்திர சாரம், இந்த மாதிரி ஏதோ ஒரு அமைப்பு வந்துட்டு அப்படின்னாச்சுன்னா இந்த அன்பருக்கு வந்து பழைய மீன் குழம்பு புதுசாக நீங்கள் சுட சுட ஆவி பறக்க வைக்கிறத விட நேற்று நைட்டு குழம்பு வச்ச குழம்பு மிச்சம் குழம்பு இருக்கப்பா கொண்டா அதை ஊற்று, அதுதான் இவங்களுக்கு ரொம்ப இஷ்டப்பட்டு சாப்பிடுவாங்க. அதுவும் இவங்களுக்கு வந்து யோகம். அப்போ இதே அமைப்பில் வந்து யோகம் இல்லாமல் இருக்கு அப்படின்னா என்ன பண்ணுறது? யோகம் இல்லாமல் இருந்தால் யாராவது வந்து பசின்னு வர்றாங்களா அவங்களுக்கு அவங்களுக்கு வந்து நீங்கள் சாப்பாடு கொடுங்க, அது யோகம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜாதகத்தில் வந்து செவ் சனி ராகு சம்மந்தப்பட்டுக்குன்னு வைக்கலாம். சனி ராகு கண்டிப்பாக எல்லா ஜாதகத்திலையும் இருக்கும். ஏன்னா சனி பகவான் வீட்டில் வந்து ராகு உட்கார்ந்தாலே சனி ராகு சேர்க்கை வந்துடும். அடுத்து சனி நட்சத்திர சாரத்தில் வந்து ராகு உட்கார்ந்தா அந்த அமைப்பு வந்துடும். அப்போ சனி ராகு சேர்க்கை இருக்கு. அந்த சனி ராகு உங்களுக்கு யோகமானு பாருங்க. யோகமாக இருந்தால் கருவாட்டு குழம்புன்னு சொல்லக்கூடிய குழம்பு வந்து உங்களுக்கு ரொம்ப இஷ்டப்பட்டு சாப்பிடுவீங்க, கருவாட்டு குழம்பு. அந்த கருவாட்டு குழம்பையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து எந்த அளவுக்கு சாப்பிடணும் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா காரமான உணவுகளை நம்ம அதிகமாக எடுக்கும்போது அங்கே உடல் சார்ந்த வயிறு சார்ந்த வலி சார்ந்த பிரச்சனை வரக்கூடாது அப்படிங்கிறக்காக நீங்கள் இந்த கருவாட்டு குழம்பு சார்ந்த விஷயங்களை வந்து நீங்கள் லிமிட்டாக எடுத்துக்கலாம். யோகமாக இருக்கும்போது சாப்பிட்டுட்டே இருக்கலாம் அடிக்கடி. அப்போ வாரம் ஒரு வாரம் ஒரு முறை நீங்கள் சாப்பிடுவது மிகப்பெரிய யோகம். சரி, தானம்னு கொடுத்தீங்கன்னா வயதா வயதான அன்பர்களுக்கு, தாத்தா பாட்டி போன்ற உறவுகளுக்கு வந்து இருக்கிறாங்க, அவங்களுக்கு வந்து பசியோடு இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு தானம் கொடுங்க, இது மிகப்பெரிய யோகம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் சந்திரன் இந்த அமைப்பு இருக்க அன்பர்கள் நல்லா செக் பண்ணி பாருங்க. இவங்க தேங்காய் சட்னி வச்சு அதிகமாக சாப்பிடுவாங்க. எந்த ஒரு சாப்பாடு வச்சாலும் சரி தேங்காய் தேங்காய் சட்னி இருக்குதா கொண்டு வந்து ஊற்று, தோசைக்கு இட்லிக்கெல்லாம் தேங்காய் சட்னி சேர்க்குற பார்த்தீங்களா, அதே மாதிரி சாப்பிட்ற உணவுகள்லையும் வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் சட்னி இருந்ததுன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது இவங்களுக்கு யோகம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா குரு சனி சுக்கிரன் இந்த மூணு கிரகங்களும் ஒரு ஜாதகத்தில் இருக்குது அப்படின்னா குரு சனி சுக்கிரன் இந்த மூணு கிரகம் ஒரு ஜாதகத்தில் இருக்குது. இந்த மூணு கிரகம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு ஒன்று பார்வை செய்தாலும் சரி, நட்சத்திர வழியாகவோ வீடு சம்பந்தப்பட்ட அமைப்பிலேயோ சேர்க்கை இருந்தால் கண்டிப்பாக இந்த அன்பர்களுக்கு வந்து பாருங்க, இவங்க சாப்பிட்ற பல வகைகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அது எண்ணெயில் ஆயிலில் பொரிச்ச பல சிப்ஸாக இருக்கும். பழங்கள் சிப்ஸ் சாப்பிடுவது இவங்களுக்கு யோகம். சனி பகவான் பார்வைப்படும் போது என்ன ஆகுன்னா அங்கே வந்து ஆயில் சம்பந்தப்பட்ட விஷயம் உள்ளே வந்துடும். அப்போ ஒரு பழத்தை நேந்திர சிப்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா பழத்தை சீவி அதை வந்து எண்ணெயில் போட்டு பொரிக்கிறாங்களா, இது போன்ற பொருட்கள் பல வகையில் எண்ணெய் எண்ணெய் பொருட்கள், அது வாழைக்காய் சிப்ஸ் கூட எடுத்துக்கலாம். பழ சிப்ஸ்னா நீங்கள் நேந்திர சிப்ஸு, வாழைக்காய் சிப்ஸு, வாழைக்காய் பச்சி, இது போன்ற பொருட்கள் எல்லாமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அது எந்த நிலையில் இருக்குங்கிறத கணக்கு தெரிந்தால் போல் நீங்கள் வந்து அதை உணவை உணவாக எடுத்துக்கலாம், அது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூரியன் குரு. இந்த சூரியன் குரு சம்பந்தப்பட்டு அப்படின்னாச்சுனாலே நல்லா செக் பண்ணி பாருங்க, எந்த ஒரு உணவு வகை சாப்பிட்டாலும் சரி இவங்க சூடாக சாப்பிடணும்னு ஆசைப்படுவாங்க. சப்பாத்தி இருக்கட்டும், பூரி இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், சூடாக சாப்பிடணும்னு ஆசைப்படுவாங்க. அந்த சூடாக சாப்பிடுவது அவங்களுக்கு யோகம். அதே சமயத்தில் இந்த சூரியன் கூட குரு கூட சனி சம்பந்தப்பட்டார் அப்படின்னா சப்பாத்தியாக இருந்தாலும் சரி ஆறி சுட சுட சாப்பிடாம ஆறி போனதுக்கப்புறம் விரும்பி சாப்பிடுவாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தன்மைகள், சரிங்களா? அப்போ இந்த விஷயங்கள்ல வந்து யோகமாக இருக்கிறவங்க அதிகமாக எடுங்க, யோகம் இல்லாதவங்க அடுத்தவங்க கொடுத்துட்டு கொஞ்சம் சாப்பிடுங்க, அதான் சரி. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா சுக்கிரன் சனி. இந்த சுக்கிரன் சனி சேர்க்கை இருக்க அமைப்பில் அன்பு நல்லா செக் பண்ணி பாருங்க. சனி அப்படின்னா நீங்க என்ன எடுக்கலாம், பழைய பனங்கருப்பட்டி எடுத்துக்கலாம். பனங்கருப்பட்டி, பனங்கருப்பட்டியில் செய்த பலகாரங்கள், பனங்கற்கண்டு, பனங்கற்கண்டு செய்த பாயாசங்கள், அப்போ பனைமர உணவுன்னு சொல்றோம்ல, இது போன்ற உணவுகளில் வந்து இனிப்பாக வரக்கூடிய அனைத்து விஷயமும் சுக்கிரன் சனிக்கு அமைப்பாக சரியாக பொருந்தி வரும். அதே சமயத்தில் சுக்கிரன் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பழங்கள் சார்ந்த விஷயங்கள், சரிங்களா? இனிப்பு வகை சார்ந்த விஷயங்கள். அப்போ சூடான இனிப்பை சாப்பிடாங்கன்னா கண்டிப்பாக சாப்பிட மாட்டாங்க. அந்த இனிப்பு ஆறி போய் இருக்கணும், சூடு இல்லாமல் இருக்கணும். அதே சமயத்தில் அந்த சனி சம்பந்தப்பட்ட சுக்கிரன் சம்பந்தப்பட்டதுனால பழங்கள் அப்படிங்கிற வந்து பழங்கள் வந்து புதுசாக ஃப்ரெஷ்ஷாக ஒரு பழத்தை வாங்கி சாப்பிடணும்னு ஆசைப்பட மாட்டாங்க. ஆனால் பழைய பழம் தோல் கருத்து இருக்கு, பரவாயில்ல கொண்டு நான் சாப்பிட்டுக்கிறேன், இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை தான் அவங்க இருப்பாங்க. அது அவங்களுக்கு சிறப்பாக செயல்பட்டு கொண்டே இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் ராகு. இந்த செவ்வாய் ராகு சம்பந்தப்பட்ட அமைப்புக்கு அன்பர்களுக்கு வந்து நல்லா செக் பண்ணி பாருங்க. இவங்க வந்து மரவள்ளி கிழங்கு நல்லா சிப்ஸை சாப்பிடுவாங்க. செவ்வாய் அப்படிங்கிறது நெருப்பு கிரகம், செவ்வாய் அப்படிங்கிறது காரமான உணவு, ராகு அப்படிங்கிறது மரவள்ளி சிப்ஸ், மரவள்ளி கிழங்கு. அப்போ மரவள்ளி கிழங்கு சிப்ஸாக, சரிங்களா, இவங்க வந்து அதிகமாக விரும்பி சாப்பிடுவாங்க. இதே தண்ணி அடிக்கிற ஆளாக இருந்தால் கூட பாருங்க, அவங்க வந்து சைடிஷாக எதை யூஸ் பண்ணாங்கன்னா மரவள்ளி கிழங்கு சிப்ஸ் தான் யூஸ் யூஸ் பண்ணுவாங்க. இந்த கிரக அமைப்பு இருந்தால் அவங்களுக்கு ஒரு மனநிலை, அதில் தான் ஒரு ஆர்வம் இருக்கும், அதில் தான் ஒரு ஆசை இருக்கும், அதுதான் அவங்களுக்கு யோகமாகவும் இருக்கும், அதுதான் அவங்க எடுக்கவும் செய்வாங்க. அது எந்த நிலையில் இருக்கிறது அந்த மாதிரி நீங்கள் மாற்றி அமைச்சிங்கன்னா சரி. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா சனி ஒரு ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சனி ராகு சம்மந்தப்பட்டிருக்கு அப்படின்னாச்சுன்னா இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா மரவள்ளி சிப்ஸு, சனி சம்பந்தப்பட்டது மரவள்ளி சிப்ஸு, மரவள்ளி கிழங்கு, இது எல்லாமே உங்களுக்கு சம்பந்தம் வரும். அதே சமயத்தில் அந்த சிப்ஸு, அந்த மரவள்ளி சிப்ஸு அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த கிழங்கு அதெல்லாம் வந்து வேக வச்சு ஆறுனதுக்கு அப்புறம் சாப்பிடுவாங்க.
வேக வச்சு ஆறுனதுக்கப்புறம் அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அது நெருப்பு ராசி சம்மந்தப்பட்ட அதே மரவள்ளி கிழங்கு சம்மந்தப்பட்ட சிப்ஸை வந்து சூடாக சாப்பிடுவாங்க. கிரகங்கள் வந்து இருக்கிற வீட்டுக்கு தகுந்தாற்போல் நிறத்துக்கு தகுந்தாற்போல் தன்னுடைய குணங்களை மாற்றும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சனி குரு இந்த அமைப்பு ஒரு ஜாதகம் இருக்குது அப்படின்னாச்சுன்னா இவங்களுக்கு நல்லா செக் பண்ணி பாருங்க, உருளைக்கிழங்கு சிப்ஸ் சாப்பிடுவாங்க. உருளைக்கிழங்கு சிப்ஸ் சாப்பிடுவாங்க. அதே இதே சனி பகவானும் இதே சனி குருவோட சேர்ந்து செவ்வாய் சம்பந்தப்பட்டால் அதே உருளைக்கிழங்கு போண்டா சாப்பிடுவாங்க. அதே சூரியன் சம்பந்தப்படும் போது என்ன ஆகுன்னா, சூரியன் சம்பந்தப்பட்ட அப்படின்னாச்சுன்னா அதே உருளைக்கிழங்கு போண்டா அப்படிங்கிற விஷயத்தை வந்து சுட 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 சாப்பிடுவாங்க. அங்கே சனியின் ஆதிக்கம் அதிகமாக இருக்கு அப்படின்னாச்சுன்னா அது ஆறி போயிருந்தாலும் சாப்பிடுவாங்க. அவ்வளோதாங்க பாயிண்ட்டு. அப்போ ஒரு ஜாதகத்தில் வந்து என்னென்ன கிரக சேர்க்கைகள் இருக்குது, எந்த மாதிரி சில கிரக சேர்க்கை இருக்கோ அதுக்கு தகுந்தாற் போல தான் நம்ம வாழ்க்கை நடைமுறை, நம்மளுடைய வாழ்க்கை நடைமுறை உள்பட, நம்மளுடைய உணவு பழக்க வழக்கங்கள் உள்பட, செயல்பாடு உள்பட, இறைவன் வழிபாடு உள்பட அப்படித்தான் இருக்கும். நம்மளுக்கு யோகமாக இருந்தால் யோக நிலையில நீங்கள் அதை அனுபவிச்சுக்கணும். யோகம் இல்லாமல் இருக்கிறவங்க அதுக்காக அந்த உணவுப் பொருட்கள் வந்து நமக்கு இஷ்டம் இல்லாமல் போகாது. ஏன்னா அந்த அமைப்பு உள்ள வந்துட்டு அப்படின்னாலே அந்த பொருட்கள் மேலே ஒரு நாட்டம், ஒரு ஆசை இருக்கும். அதை நீங்கள் வந்து யோகமாக இருக்கிறவங்க ஆசை இருக்குது அப்படிங்கிறக்காக அவனுக்கு யோகமாக இருக்குங்க அளவுக்கு அதிகமாக இருந்துடக்கூடாது. எதையுமே அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சி. அப்போ இந்த அமைப்பில் நம்ம வந்து நம்ம என்ன செய்ய முடியும்? அப்போ ஒரு கிரகம் வந்து நமக்கு வந்து யோகமான நிலையில இருக்கிற பொருட்களை வந்து நீங்கள் வந்து உங்கள் உடல் சூழ்நிலை தகுந்தாற் போல வந்து அதை நீங்கள் உணவாக எடுத்துக்கொள்ளுங்கள். அதே சமயத்தில் அந்த கிரகங்கள் வந்து யோகம் இல்லாமல் கெடுதல் தரும் அமைப்பில் இருந்தால் கண்டிப்பாக இந்த உணவுகளை வந்து நீங்கள் அளவுக்கு அதிகமாக சாப்பிடும்போது அதுவே பிரச்சனையாக மாறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அவரவர் ஜாதகத்தை ஜன ஜனன ஜாதகத்தை பொறுத்து தான் இந்த பலன்கள் இருக்கும். இது பொதுவாக வந்து இன்னைக்கு வந்து உணவு பழக்க உணவு பழக்க வழக்கங்களில் வந்து ஒவ்வொரு கிரகங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் கொடுக்கலாம் அப்படின்னு தோணுனது சில விஷயத்தை எழுதி வச்சு, நானே என் அனுபவத்தில் உள்ள விஷயத்தை எழுதி வச்சு உங்களுக்கு வந்து நான் தெளிவாக சொல்லியிருக்கிறேன். சரியா இருக்கான்னு பாருங்கள். சரியா இருந்தால் கமெண்ட்ல சொல்லுங்கள். சரிங்களா? கமெண்ட்ல சொன்னீங்கன்னா ஓகே சரி அப்படின்னாச்சுன்னா இன்னும் இதே உணவு வகையிலிருந்து இன்னும் விதவிதமாக விதவிதமாக நிறைய உணவு சம்பந்தப்பட்ட பரிகாரங்கள் எடுக்கணும், அதை ஆய்வு கொண்டு வரணும் அப்படிங்கிற விஷயத்துக்காக தான் முதல்ல வந்து இது ஒரு ட்ரெய்லராக இந்த வீடியோ நம்ம பதிவு பண்ணுவோம் அப்படிங்கிறக்காக பதிவு பண்ணியிருக்கிறேன். பார்க்குற அன்பர்களுக்கு வந்து உங்களுடைய கமெண்ட்ல உங்களுடைய விஷயங்களை, உங்கள் மனநிலைகளை, உங்கள் சூழ்நிலைகள் எப்படி இருக்குது, உங்களுக்கு இந்த அமைப்பு இருக்குதா, அப்போ நம்ம சாப்பிட்றோமா, அப்போ நம்மளுக்கு அதுக்கு அந்த பொருட்கள் ஆசை இருக்குதா அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக சொல்லிட்டீங்க அப்படின்னாச்சுன்னா அடுத்தடுத்து அடுத்தடுத்த வீடியோவில் இன்னும் எளிமையாக ஒவ்வொரு கிரக சேர்க்கைக்கு தகுந்தாற் போல வந்து என்ன உணவு எடுக்கலாம், சிப்ஸாக எடுக்கலாமா, அதை வேக வச்சு எடுக்கலாமா, அதை பொரிச்சு சாப்பிடலாமா, ஆற வச்சு சாப்பிடலாமா, எப்படி சாப்பிட்டா அவங்களுக்கு யோகம் அப்படிங்கிறத அடுத்தடுத்த வீடியோவில் தெளிவாக கொடுக்குறேன். சரிங்களா? சரி, இந்த அனுபவங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு கொடுக்குறது எல்லாமே என் தாய் முத்தாரம்மன் ஒருவரே, மற்ற யாருமே எனக்கு கிடையாது. நான் வந்து இந்த ஜோதிடம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை கையில் எடுத்து கையில் கொடுத்து எனக்கு இந்த சிரசுக்குள்ளே புகுத்தி இந்த ஒன்பது நவக்கிரகங்களுக்கும் கட்டளையிட்டு பஞ்சபூதங்களுக்கும் கட்டளையிட்டு எனக்கு இந்த ஜோதிட ஞானத்தை கொடுத்தது என் தாய் முத்தாரம்மன் ஒருவர் தான். அந்த அம்பாள் எனக்குள் இருந்து எனக்கு கொடுக்குற விஷயத்த உங்களுக்கு தெளிவாக ஒளிவு மறைவு இல்லாமல் கரெக்டாக கொடுக்கணும்னு ஆசைப்பட்டு கொடுக்குறேன். தொடர்ச்சியாக பார்க்குற அன்பர்களுக்கு வந்து நன்றி. எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.